தமிழ் குமரன் சொல்லி பேரு ஒரு தேர்தல் சந்திச்சாரு ரெண்டாயிரத்தி க்கு அப்புறம் 2025ல தான் அவர் பார்த்தேன் ஒரு இடை தேர்தல்ல சந்திச்சவரே ஆனா அவருக்கு வந்த ஒண்ணே கட்சினுடைய மானில இளஞ்சிறி தலைவர் பதவிய கொடுத்துட்டாங்க இதை தட்டிகட் அது நம்ம கட்சி கிடையாது மெரிபா பனிசோரா ஹை ட்ரஸ்ட் மெரிபா நானே பேசலாம் நினைப்பேன் எங்க அண்ணனை பார்த்தா பேசறதுக்கே வாய் வர மாட்டேங்குது என்ன எனக்கு தெரியல அவரை பார்த்தா மட்டும் பாய வரல நடுக்கமும் வருது நான் அவர்கிட்ட ஒரு நாள் சொன்னேன் நாமளும் நடிக்கலாம் நாம உண்மையா இருந்தா யாருமே நம்ம வர வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு நீ என்னை விட நல்லா இருக்கா நீ நடிடான் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு நீங்க நடிகனான்னு சொல்லி அண்ணன் சொன்னேன் நடிக்கல நான் யாரையும் சாராயத்தங்க பெண்கள் நிறைய உக்காந்துருக்கீங்க சாராய கடையே மூடுறேங்கிறாரு பிராந்தி கடையே மூடணுங்கிறாரு யாரும் ஸ்பான்பராக கொடுக்க எதுவும் விற்க கூடாதுங்கிறாரு ஆனா நீங்களும் என்ன நினைக்கிறீங்க என் புருஷன் மாதிரி சாராயம் குடிச்சிட்டு ஆட்டம் போட்டாம பாரு போன வாரம் எனக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம் மகிழ்ந்து மகிழ்ந்து பாத்தீங்க அப்படி சந்தோஷப்படுறீங்களா இல்ல ஆனா அன்புமணியுடைய ஆட்சி வேண்டுமா அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ண பெண்கள் பெருந்தா வந்திருக்கிறீங்க நீங்க முடிவு செஞ்சு அண்ணன் கையில கொடுக்கணும் நான் ரெண்டாயிரத்தி பத்துல ஒருவரை ஒரு தேர்தல சந்திக்கிறதுக்கு வந்தாரு தமிழ் குமரன் சொல்லி பேரு ஒரு தேர்தல சந்திச்சார் பத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் இடைத்தேர்தல சந்திச்சவரு ஆனா அவருக்கு வந்த உடனே கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் தட்டி அது நம்ம கட்சி கிடையாது அண்ணா சொல்லிட்டாரு அது நம்ம கட்சி இல்ல இதுதான் நம்ம அண்ணன் குழந்தைகிற பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணன் என்ன சொல்றாரு ஐயாவினுடைய ஐம்பது ஆண்டு கால கனவையும் லட்சியத்தையும் போராட்டத்தையும் வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரே தலைவர் தமிழ்நாட்டிலே அண்ணன் பின்னால் அணிவகுத்து நிற்போம் ஆறுல மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோட்டை மேட்டூர் தொகுதி என்பதை நிரூபிப்போம் என்று சொல்லி அன்பாள வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவேற நன்றி வணக்கம்